உலக நலப்பேரவை நடத்தும் இயற்கையை போற்றும் ஆன்மீக திருவிழா. ஒரே நாளில் புனித பூஜைகளின் சங்கமம். 108 கலச பூஜை, 108 கோமாதா பூஜை, 1008 சங்கு பூஜை, 1008 திருவிளக்கு பூஜை, எல்லா பூஜைகளும் கூட்டு பிரார்த்தனையுடன் மகா மங்களமாக நடைபெறும். இந்த விழாவில் பங்கேற்கும் தரிசிக்கும் அனைவருக்கும் ஆன்மீக வளர்ச்சி, கல்வி மேம்பாடு, திருமணம் கைகூடும், குழந்தை பேறு அமையும், வேலை வாய்ப்பு கிடைக்கும், பணியில் பதவி உயர்வு கிடைக்கும், வியாபாரம் வளர்ச்சி பெறும், கடனிலிருந்து விடுபடும், நோய்கள் நீங்கி ஆரோக்கியம் பெறும், எல்லா காரியங்களும் இலகுவாக நிறைவேறும். இடம்: காவேரி திருமண மண்டபம், நாஞ்சிக்கோட்டை ரோடு, தஞ்சாவூர், தஞ்சாவூர் மாவட்டம். நாள் 9 ஜனவரி 2026, வெள்ளிக்கிழமை. உலக உயிர்களுக்கான நன்மைக்காக இந்த பூரண மங்கள பூஜைகளில் அன்புடன் பங்கேற்க அழைக்கிறோம். முன்பதிவு அவசியம். தொடர்புக்கு 7708070616, 9443257683 மற்றும் 8681071238. அன்புடன் உலக நலப்பேரவை. நன்றி, வணக்கம்.